ஸ்கந்தாலய ஆசிரமத்தில் நடக்கக்கூடிய 8வது ஆண்டு ஆஷாட நவராத்திரியின் 6வது நாளாக 1/7/2025 செவ்வாய்க்கிழமை சாமுண்டி தேவிக்கான வழிபாடு. இந்த சாமுண்டி தேவி பயங்கர கோரமான ஒரு உருவத்தை கொண்டு அவங்களோட தலைக்கு மேல அக்னி ஜுவாலையானது இருக்குமா. இந்த அக்னி ஜுவாலை என்னெல்லாம் பண்ணும் அப்படின்னா, கண்ணுக்கு தெரியாத திருஷ்டி, தெரிந்த திருஷ்டி, சூனியம், இந்த பயம், பில்லி சூனியம் ஏதோ இருக்கு, விபத்து ஏற்படுத்தே இருக்கு, ஏதோ ஒரு பயம் எங்களை சூழ்ந்து எப்பயுமே இருக்கு அப்படின்ற பயம் சார்ந்த விஷயங்களும், இந்த பிளாக் மேஜிக்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த சார்ந்த விஷயங்கள் இருக்கவங்க வழிபாடு செய்ய வேண்டிய ரொம்ப முக்கியமான ஒரு நாள். இந்த அன்னையை நம்ம சாமுண்டி அப்படின்ற தேவியை நம்ம வழிபாடானது செய்யும் பொழுதே நமக்கு இருக்கக்கூடிய சகல தீயவைகளையும், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய சகல தீவினைகளையும் நம்ம விற்று அகல செய்யக்கூடிய ஒரு வாய்ப்பானது இருக்கும். பொதுவாகவே வாராகி எண்ணெய் அப்படின்னா இந்த பில்லி சூனியம் கண்ணுக்கு தெரியாம செய்யற எந்த விஷயமா இருந்தாலுமே அதை அழிக்கக்கூடிய தன்மையுடைய அன்னையின் இந்த நவராத்திரியில சாமுண்டி தேவிக்கான வழிபாடு இரட்டிப்பு பலனானது நமக்கு தர இருக்கு. அதே உகந்த மூலிகைகளை சேர்ந்து தீபமானது ஏற்றி வழிபாடு செய்ய போறோம். மாலை அதே மாதிரி 4 மணிக்கு மேல சிறப்பு அபிஷேகம், அதனை தொடர்ந்து சுமங்கலி பிரார்த்தனையானதும் நடக்க இருக்கு. இந்த அன்னை நம்ம சுத்தியும் தெரிந்தும் தெரியாமல் இருக்கக்கூடிய சூழ்ச்சிகளையும் எல்லா தீவினைகளையும் அழிக்கும் சக்தியானதை பெற்றவங்க. உங்களுக்கு அந்த மாதிரியான பயம் இருக்கு அப்படின்னும் பொழுது பூஜையில பங்கு கொண்டு பயனானது பெறுங்கள். முக்கியமான நாள் நம்முடைய ஆசிரமத்தில் இந்த வழிபாடு ரொம்ப சீரும் சிறப்புமா இருக்கும். ஏன் அப்படி?